ஹாய் கைஸ், நம்ம instagram open பண்ணாலே இந்த கொடுவை அன்பு ஒரு பதினஞ்சு வயசு பதினாலு பதினஞ்சு வயசு இருக்கும். அந்த பையனை பற்றின அவன் இந்த பையன் எப்படி ஏமாத்தினா, இப்போ வந்து தார் கார் வாங்கியிருக்கான், எப்படி பதினஞ்சு லட்சம் மதிப்புள்ள கார்லாம் வந்து வாங்குறாங்க, எவ்வளோ பணம் அப்படிங்கிற மாதிரி போஸ்ட்டும் வருது. அதே மாதிரி ஆயிரரூவா கொடுத்தா நாலாயிரம் தரேன், எங்கள் அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு மெசேஜில் மெசேஜ் அனுப்பி அவங்கள்ட்டேருந்து பணம் வாங்குறது. அப்புறம் வந்து தன்னை வந்து ஒரு பெரிய விஜய் ஃபேன்ஸ் மாதிரி க்ரியேட் பண்ணி அந்த ரசிகர்கள்கிட்ட பணம் கேட்குறது, இப்படி வேரியஸ் கேட்டகரியில் வந்து ஏமாற்று வேலைகள் வந்து நிறைய அந்த பையன் பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு நான் அந்த இன்ஸ்டாகிராமை அந்த பையனோட பேஜை ஓப்பன் பண்ணி தான் நான் பார்த்தேன். கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த பையனை தான் வந்து திட்டியிருக்காங்க. பையனை திட்டலாம் ஓகே, பதினாலு வயசு பதினஞ்சு வயசு பையனுக்கு என்ன தெரியும்? மொத இந்த தப்புக்கு பின்னாடி யார் இருப்பா? பெற்றவங்க தான் இருப்பாங்க. மொத அதில் வந்து ஏஐ வீடியோலாம் ஜென்ரேட் பண்ணி நிறைய போட்டிருக்காங்க. அந்த வீடியோஸ்லாம் ஜென்ரேட் பண்ணுறது யார்? பெரியவங்க தான். ஸோ அப்போ மெசேஜ் போட்டது அந்த பையனாவாக இருப்பான்? அந்த பையன் கிடையாது, பெற்றவங்க தான். பெற்றவங்களோ அந்த instagram ID வந்து வே வேறு யாராவது தேர்ட் பார்ட்டி ஹேண்டில் பண்ணாலுமே அக்கௌண்ட்ஸ் எல்லாமே வந்து இவனுக்குன்னு சேவிங் அக்கௌண்ட் இருக்காது. ஸோ அப்போது இந்த பையனை வச்சு பணம் சம்பாதிக்கணுங்கிற ஒரு முடிவு கட்டி இவ்வளோ ஏமாற்று வேலைகள் வந்து பார்த்துருக்காங்க. ஸோ அவங்க பேரண்ட்டை வந்து யாருமே திட்டல, எனக்கு அதுதான் கஷ்டமாக இருந்துச்சு. அதே மாதிரி அந்த பையனோட ஐடியை ஓப்பன் பண்ணி பார்த்தா, சரி பேரண்ட் ஏதாவது பேசியிருப்பாங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் நாங்கள் தான், ஏதோ நடந்துருச்சு, நாங்கள் சீக்கிரம் வந்து ரீஃபண்ட் பண்ணிடுறோம், என் பையனை திட்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவாவது போட்டிருப்பாங்களா அப்படின்னு நான் பார்த்தேன். செக் பண்ணி பார்க்குறேன், ஒரு வீடியோ கூட போடவே இல்லைங்க. அப்படி ஒரு வீடியோ கூட காணும். எப்படி வந்து இப்போ நமக்கெல்லாம் வந்து நம்ம பசங்க வந்து ஸ்கூல்லேருந்து ஒரு புதுசாக ஒரு சின்ன பொருள் கொண்டு வந்துட்டாங்கன்னா இது ஏது, எப்படி ஏது வந்தது, பாக்ஸில் ஒரு ரூபா கிடந்ததுன்னா ஏது, இந்த காசு ஏது அப்படின்னு சொல்லி நம்ம கேட்போம். அதே மாதிரி இவங்க ஏன் வந்து நமக்கு வந்து பசங்களோட ஃப்யூச்சர் பற்றி இந்த திருட்டு பழக்கம்லாம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம மைண்டு அடுத்தவங்க பொருள் வந்து பசங்க வந்து எடுக்கிற பழக்கம் வந்து வளர்ந்துடக்கூடாதுங்கிறதுக்காக சப்போஸ் இருந்தாலும் அதை நீ வந்து நாளைக்கு கொண்டு போய் கொடுத்துரு, கீழே இருந்தது நான் எடுத்து வச்சுருந்தேன் இந்த உன் திங்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருன்னு சொல்லி தான் நம்ம வந்து கைட் பண்ணுவோம். அப்போ இந்த அளவுக்கு அந்த பையனை மிஸ்யூஸ் பண்ணி பணம் வாங்கியிருக்காங்க அப்படின்னா இதுக்கு பேசிக்காக வந்து அவங்க பேரண்ட்டு தான் காரணம். ஸோ நிறைய பேர் யூடியூபர்ஸாக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராம்லேயும் நல்ல செலிப்ரிட்டிஸாக இருக்கவங்களாம் நிறைய பேர் வந்து இந்த பையன் வந்து என்கிட்ட பணம் கேட்டான், ப்ரொமோஷன் பண்ணுறத சொல்லி பணம் வாங்கியிருக்கான், நிறைய ஏகப்பட்ட வேரியஸ் கேட்டகரியில் வந்து அந்த பையன் ஏமாற்றிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த பையனுமே நான் வந்து பணம் இவங்களுக்குலாம் நான் வந்து ரீஃபண்ட் பண்ணுறேன் ரீஃபண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கான். பட் யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா நல்ல மில்லியன் கணக்கில் சப்ஸ்கிரைபர் இருக்குது. ஸோ அந்தளவு பணம் வந்து இன்கமும் வருது அப்படின்னா அப்போ அது போதுங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வராமல் இந்த பையனை வச்சு இன்னும் எவ்வளோ சம்பாதிக்கலான்றதை யோசிச்சாங்களோ ஒழிஞ்சு இந்த பையனோட எதிர்காலத்தை பற்றி அந்த பேரண்ட் வந்து யோசிக்கவே இல்லை.
இந்த பையனுக்கு வந்து இந்த வயசுலேயே இப்படியும் பணம் சம்பாதிக்கலாம்னு கற்றுக் கொடுத்துட்டாங்க. இப்போ இவன் சின்ன பையன், ஓகேங்களா? இவன் வளர வளர என்ன ஆகும்? இப்போ இந்த ஒரு சின்ன இன்சிடெண்ட்டை அவன் கடந்து வந்துட்டான். இப்படிதான் பேசுவாங்க, பத்து நாள் கழிச்சு நம்மளை மறந்துடுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து அவன் வந்து கடந்து வந்துடுவான். அப்போ கடந்து வரும்போது அவனுக்கு இது ரிஜிஸ்டர் ஆகிடும். அப்போ பணத்தை வந்து எப்படி வேணாலும் சம்பாரிச்சிக்கலாம், ஏமாத்தினோம்னா பத்து நாள் நம்மளை பேசுவாங்க, அதுக்கப்புறம் ஓகே ஓகே நம்ம வந்து போலீஸ் பிடிச்சிட்டு போகிறாங்களா, பத்து நாள் கழிச்சு வெளில வந்துடலாம் அப்படின்னு அவன் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவான். பையனை வெய் வீணாக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து தோணுச்சு. அதே மாதிரி அந்த பையன் வந்து பேசுகிறான், அவனுக்கு வந்து என்னை என்னைய பார்த்து பொறாமப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அந்த பையன் பேசுகிறான். ஒரு சின்ன பையனுக்கு அந்த அளவுக்குலாம் பேசவே தெரியாது. ஸோ இதெல்லாம் யார் வந்து சொல்லி கொடுக்குறான்னா அவங்க பேரண்ட்ஸ் வந்து எழுதி அவன் மனப்பாடம் பண்ணி அதை அப்படியே ஒப்பிக்கிறான். அவனை வந்து ஒரு பணம், ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஏடிஎம் மிஷின் மாதிரி அவங்க பேரண்ட்ஸ் வந்து அவனை ட்ரீட் பண்ணியிருக்காங்க. ஒரு சின்ன சாரியோ இல்லை அவங்க பேரண்ட்ஸ் பேசுகிற மாதிரியான எந்த வீடியோவுமே இது வரைக்கும் வரல. ஸோ பிள்ளைங்களை வந்து நம்ம இந்த வயசில் முதல் இன்ஸ்டாகிராமே நம்ம இன்னைய வரைக்கும் என் பசங்களுக்கெல்லாம் வந்து instagram ஐடி கிடையாது, ஃபேஸ்புக் ஐடி கிடையாது. யூடியூப்பில் கேம் பார்ப்பானுங்க, அதுவும் அவனுங்க என்ன பார்க்குறானுங்க ஏது பார்க்குறாங்க அப்படின்ட்டு என்னோட மெயில் ஐடியை கொடுத்து ஆக்சஸ் கொடுத்து நான் எல்லாமே வாட்ச் பண்ணிகிட்ருக்கேன். இத்தனைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பசங்க வந்து கொஞ்சம் பெரிய பசங்க தான். ஸோ நம்ம அந்தளவு வந்து நம்ம மானிட்டர் பண்ணுறோன்னா நம்ம பசங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இங்கே என்னென்னா யூடியூப்பில் இவன் நேமை வச்சுட்டு, சாரி இன்ஸ்டாகிராமில் இவன் நேமை வச்சு அந்த பையனை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி பெற்றவங்க வந்து பணம் சம்பாரிச்சிருக்காங்களே. ஸோ அந்த பையனை வந்து ஒரு பணம் காய்க்கிற மிஷினாக வந்து அவனை பயன்படுத்தி, நம்ம பையன் பேசினா நல்லா நம்புகிறாங்க, நம்ம பையனை வச்சு எவ்வளோ சம்பாதிக்க முடியுமோ நம்ம சம்பாரிச்சிடணும் அப்படின்ற ஒரு எண்ண எண்ணத்தில் இந்த வேலை பார்த்துருக்காங்க. அந்த பையனோட எதிர்காலத்தை பற்றி நினைக்கவே இல்லை. ஸோ அவன் instagram I D use instagram ஐடியில் இந்த இவ்வளோ குட்டி வயசுலேயே அலோவ் பண்ணதே மொதல் தப்பு. சரி, அலோவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா இன்னைக்கு இந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டுட்டாங்க. இவ்வளோ பேரும் திட்டுறாங்க, எல்லாருமே திட்டுறாங்க. ஆல்மோஸ்ட் தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே வந்து ஓரளவு தெரிஞ்சிருக்கு. ஸோ எல்லாருமே திட்டி திட்டி கமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ ஒரு ஒரு நெருடல், ஒரு நிமிஷமாவது ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமோன்ற ஒரு நெருடல் இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு வீடியோ ஒரு சாரி கேட்டு நாங்கள் ரிட்டர்ன் பண்ணிடுறோம், ஏதோ வந்து நாங்கள் பண்ணிட்டோம், ஏதோ ஒன்று பேசியிருக்கலாம். என் பையனை திட்டாதீங்கிறதுக்காக அவங்க வந்து பேசியிருக்கணும். ஸோ அவங்களுக்கு வந்து எந்த ஒரு உறுத்தலுமே இல்லை. அந்த பையனோட லைஃப் என்னை பொறுத்தளவு அவ்வளோதான், காலி அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஸோ பணம் தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி அந்த பையன் மனசில் இப்பயே பதிய வச்சுட்டாங்க. தயவு செஞ்சு பேரண்ட்ஸ்லாம் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை மோட்டிவேஷன் பண்ணாதீங்க. ஸோ பணம் வந்து நல்ல விதத்தில் தான் சம்பாதிக்கணும். அதுவும் சின்ன வயசுலேயே வந்து இப்போ நாங்கள் வந்து கடைக்கு வந்து நம்ம மளிகை கடை வச்சுருக்கோம். என் ஹஸ்பண்ட்க்கு மாற்றி விடுறதுக்காக இவனை அனுப்பணும் அப்படின்னாலும் கடைக்கு வர்ற கஸ்டமருங்க வந்து ஒரு பத்து நிமிஷம் தான் கடையில் நிற்பான்.
ஒரு சில கஸ்டமர் வந்து எங்களுக்கு சொல்லியிருக்காங்க, இந்த வயசில் வந்து அவனுக்கு பணத்தை காட்டாதீங்க, அவனுக்கு இதுவே படிப்பு மேலே ஆர்வம் இல்லாமல் போயிடும், இப்படி சம்பா அதான் சம்பாதிக்கிறோமே அப்புறம் எதுக்கு படிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கும் புரியும். ஏதோ டீ எடுத்துகிட்டு போய் கொடுப்போம். அந்த அந்த ஒரு டீ குடிச்சிட்டு ஃப்ளாஸ்க் எடுத்துகிட்டு வர்ற அந்த ஒரு சின்ன கேப் தான், அதையே வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு கைட் பண்ணியிருக்காங்க. நாங்களுமே அதை அனுப்புறதில்ல. ஸோ இந்த அளவு வந்து நம்ம யோசிக்கிறோம். ஸோ பேரண்ட்ஸ் எல்லாமே யோசிங்க. பசங்க வந்து ஆக்டிவாக இருக்காங்கன்னா அவங்கள ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாதீங்க. அவங்களும் நல்லா படிக்கட்டும், சமுதாயத்தில் ஒரு நல்ல சொசைட்டியில் ஒரு மதிக்கிற அளவுக்கு ஒரு ஒரு பீப்புளாக நம்ம வந்து வளர்த்து கொண்டு வர்றது கடமை அது. ஸோ குழந்தைங்கள வச்சு ப்ரமோஷன் பண்ணுறது, குழந்தைங்கள வந்து இப்போ ப்ரமோஷனுக்கு யூஸ் பண்ணிக்கிறது, அதெல்லாம் வந்து தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அந்த பையன் வந்து கேமிங்க்காக ப்ரமோஷன் நிறையா பண்ண அப்படின்னு சொல்லிலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் எந்த அளவு தப்பு. ஸோ நீங்கள் வந்து சம்பாதிக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்களே வந்து உங்கள் முகத்தை காமிச்சு உங்களுக்கு என்ன ஸ்கில் இருக்கோ அதை யூஸ் பண்ணி வந்து பணம் சம்பாதிக்கணுமோ ஒழிஞ்சு பசங்களை இந்த அளவுக்கு ஒரு எந்த அளவு அடிமட்டம் எவ்வளோ வேணாலும் இவனை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி யூஸ் பண்ணிட்டாங்க. பாவம் எனக்கு அது இப்போவுமே சரி, அந்த பையனை நினச்சி தான் எனக்கு பாவமாக இருக்குது, இப்படி வந்து கேம் பண்ணியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நாம் வளர்க்குற என்ன அந்த சின்ன வயசில் என்ன நம்ம சொல்லி கொடுக்குறோமோ அதுதான் வந்து அவங்க ஃப்யூச்சரில் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ சி அடிப்படையே வந்து தப்பாக போச்சுன்னா கண்டிப்பாக அவங்க எதிர்காலம் வந்து ஒரு பெரிய கேள்விக்குறி தான். அந்த பையன் வந்து பணத்துக்காக என்ன வேணாலும் பண்ணலாம், எப்படியும் பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டை இப்போவே வந்து பதிய வச்சுட்டாங்க. ஸோ இவங்களாம் என்ன பொம்பளை அப்படின்னு சொல்லி இந்த அம்மாவை பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு. கொஞ்சம் கூட வெக்கம் மானம் அதெல்லாம் இவங்களுக்கெல்லாம் இருக்கா, பணத்துக்காக இப்படி பையனை வச்சு சம்பாதிச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. ஸோ யாரும் இந்த மாதிரியெல்லாம் பண்ணிடாதீங்க. வாழ்க வளமுடன்.